சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் நம்ம லைவ் போட முடியும். லைவ் போட்டால் தான் வாட்ச் அவர் கிடைக்கும். வாட்ச் அவர் கிடைச்சாதான் மானிட்டேஷன் ஆகும். இந்த மாதிரி ப்ரொசீஜர் எல்லாம் நிறைய இருக்குது. அது உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதெல்லாம் கம்ப்ளீட் செய்து அதுக்கப்புறம் டாலர் அப்படின்னு உள்ள ஒரு பகுதியை வந்து அடைவோம். அப்போ சில உறவுகள் நமக்கு பரிசு அளிப்பாங்க, அதாவது சூப்பர் சாட். அதன் மூலமாக இந்த டாலர் சற்று அதிகமாக வந்துட்டே இருக்கும். அப்படி வந்து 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 $100 சேர்ந்த பிறகு நமக்கு ஒரு முக்கால் பங்கு போகும்போதே நம்மளோட அக்கௌண்ட் புக்கெல்லாம் கேட்பாங்க. நம்ம அதெல்லாம் ஃபில் பண்ணி கரெக்ட் பண்ணணும். இதுக்கிடையில் நிறைய ப்ரொசீஜர் உண்டு. நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன். அவங்க வந்து Thanjavur. Okay Radhakrishnan bro, thank you thank you thank you. Okay, Thanjavur மாவட்டம், தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம். ஓகே ஓகேம்மா, thank you thank you. வாங்க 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 வாங்க. டப்பா மூடி, இவங்க வந்து டப்பா மூடி என்ற அன்பு தம்பி சுல்தான் பாய் இருக்கிறாங்கல்ல, அந்த லைவ்ல இருந்து கூப்பிட்டுட்டு வந்தேன். நான் சேனலோட பேரை மாற்றி சொல்லிட்டேன். நான் திருப்பூர் குமரன், சாரி, திருப்பூர் தமிழன் சகோதரனுடைய லைவ்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னேன். அது இல்லை, தவறு. நம்ம டப்பா மூடி சுல்தான் பாய் சகோதரனுடைய லைவ்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன், நம்ம ரேணுகா தேவி சகோதரியை. ராகவேந்திரா, மீண்டும் வணக்கம். வாங்க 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 வாங்க. தஞ்சாவூர் மண், தஞ்சாவூர் மண் எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மையில் அத்தனையும் உண்மை. மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு. நிறைய அந்த ஒவ்வொரு இடங்களுக்கு பேரை சொல்லி ஒவ்வொரு உறுப்புகள் செய்ததுன்னு வரும் அந்த பாடல் வரிகள். அருமை, சூப்பர். மீண்டும் வணக்கம். ஆமாம், அன்னைக்கு காலையில் நம்ம சுல்தான் பாய் தம்பிக்கு வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசினேன். நம்ம திருப்பூர் தமிழன் மோகன் ப்ரோ அந்த குடும்பத்துக்கு போயிருந்தேன். சரி, நானும் கொஞ்சம் வேகமாக வீட்டுக்கு போயிட்டு சின்ன சின்ன வேலைகளை முடிச்சுட்டு ஒர்க்கிங் ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு ரோட் சைடு மீண்டும் வரணும். வந்து 6:15 மணி வரைக்கும் என்னோடய லைவ் நான் கொடுக்குறேன். 6:30 மணிக்கு நான் வேலைக்கு போயிடுவேன். சரியா? ஓகே.
சின்ன சின்ன கவிதை என் கண்ணிரண்டு. Okay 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 okay. சரி ரேணுகா தேவி, நன்றி நன்றி நன்றி. தங்கைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி. மீண்டும் வாங்க, தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாங்க, ஓகேங்களா? போய் வா நதியலையே, எங்கள் பூச்சூடும் நாள் பார்த்து வா, இன்ப வா வா. தெரியல, விட்டுரும். டப்பா முடி என்ன சொல்றீங்க? டப்பா முடி ஸ்பேனர் வேணுமா சொல்லுங்க தம்பி. இப்போ இருக்கிற சேனல் வச்சிருக்கிறவங்களுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டீங்களா பண்ணலையா சொல்லுங்க, உங்களுக்கு ஸ்பேனர் தாரேன். அக்கா நீங்க இன்னும் போகலையா? எனக்கு வேண்டாம். சரி தம்பி, சரி தம்பி, ஓகே ஓகே ஓகே.